இப்போ என்ன பாட்டு போட்டிருந்தேன்? வாயேன் அஞ்சலை, அஞ்சலை கேட்குது அஞ்சலை. இன்னைக்கு ஒன்று நார் நார தொங்க உள்ளனா என் பேர் கோப்பெரும் தேவையில்லடி, கோப்பெரும் தேவையில்லை. ஐயையோ அத்தா, எப்ப அத்தா வந்த? அடியே எடுபட்ட சிரிக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தேன்னா முதலைய கொண்டு வீட்டில் வைப்ப. உன்னை பெத்ததுக்கு அன்னைக்கே நான் கள்ளிப்பாலை தந்திருக்கணும் டி, கள்ளிப்பாலை தந்திருக்கணும். நிறுத்தாத்தா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அன்னைக்கே என்ன ஒரு நாய் வளர்க்க விட்டுருந்தா நான் இன்னைக்கு முதலைய கூட்டிட்டு வந்திருப்பேனா? இப்போ என்ன சொன்ன? நாய் வளர்க்க போறேன்னு சொன்ன? நிறுத்தாத்தா, ஏதோ பெரிய ஊர்ல இல்லாத கொலை குத்தாத்தா நான் பண்ண மாதிரி ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆசை ஆசையா ஒரு நாயை உனக்கே தெரியாம வீட்டுக்குள்ள ஒளிச்சு ஒளிச்சு கூட்டிட்டு வந்தா அந்த படுபாவி பால் வைக்கலங்கிற ஒரே கோவத்தினால வவ்வு கொலைச்சி என்னை காமிச்சு கொடுத்துட்டு நீ என்ன பண்ண? என் காது திருகு திருகு திருகி அந்த பச்சை மண்ணை பக்கத்து வீட்டில் போய், அதுவும் அந்த கொடூர மல்லிகா வீட்டில் கொண்டு போய் வித்துட்டு வந்தேன். அப்போ எனக்கு எவ்வளோ மன கஷ்டம் இருந்துன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சரி, ஒரு 2 மாதம் கழிச்சு பக்கத்து வீட்டுகளுக்கு அடுத்த வீட்டில் 5 பூனைக்குட்டி இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு பூனைக்குட்டியை அவங்களுக்கே தெரியாமல் திருடி தூக்கிட்டு வந்தேன். அப்போ நீ என்ன பண்ண? அந்த பூனைக்குட்டியை எடுத்துட்டு போய் அவங்க வீட்டிலேயே கொடுத்து எனக்கு கும்மாங்குத்து வாங்கி கொடுத்த. நீ எல்லாம் ஒரு ஆத்தாவா? இதை கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன். ஆசை ஆசை 5 கோல்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்தா நெத்திலி மீனுக்கு ஆசைப்பட்டு என் மீனை மீன் கூட்டு வச்சு சாப்பிட்டவ தானே நீ? அப்படியே எரும மாடு, இதுக்கும் நீ முதலைய கூட்டிட்டு வந்ததுக்கு என்னடி சம்பந்தம்? எரும மாடு, உன்னை பெத்த வயிறு பத்தி எரியுது. அம்மா, ஊர் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கிறதுனால இவன் மட்டும் தப்பிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாமா. அதான் எடுத்து நம்மளே பத்திரமா சோறு கொடுத்து வளர்க்கலாம்னு நினச்சேன். ரொம்ப பாசக்கார பையனாக வேற இருக்காமா. பாரு, உன் சாரியில தான் படுத்து கிடக்காமா. ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ பெரிய பைத்தியக்காரியை போய் எப்படி நான் பெத்தே தெரியலையே. ஐயோ ஐயோ, அந்த சாரியோட காஸ்ட் எவ்வளோ தெரியுமாடி? உங்கள் அப்பச்சி ஏமாற்றி வாங்கினேன், இதுக்கு மேலே இப்படி கொடுத்து வச்சிருக்கேடி. ஒன்று பெத்தேம்ல என்ன சொல்லணும்? அட போமா, ரொம்பலாம் ஓவரா பண்ணாத. நாயோட ரொம்ப நன்றியா இருப்பான்னு நினைக்கிறேன். கொடுத்த ஐஸ்கிரீமுக்கே அப்போ வாழை ஆட்டி அழகா சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கான். ஹலோ, மென்டல் ஹாஸ்பிட்டலா? எங்கள் வீட்டில் 2 பைத்தியங்க இருக்குது, தயவு செஞ்சு வந்து கூட்டிகிட்டு போங்க. இதோட டார்ச்சரில் விட்டா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும் போல இருக்கு. என்னம்மா நீ பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க? நம்ம வீட்டில் தான் பைத்தியமே கிடையாது. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ண? அதுவும் ஒன்றும் இல்லை, 2 பைத்தியம் வீட்டில் இருக்கான். ஆமாம்ல, உனக்கு தெரியாதுல்ல. ஒன்று இந்த வயிற்றுல 10 மாதம் சுமந்து பெத்தேன் பாரு, அது ஒரு பைத்தியம். இன்னொன்று இதை பெத்ததை வளர்த்துக்கிட்டு இருக்கே உங்கள் அப்பச்சி, அவர் ரெண்டாவது பைத்தியம். நீ இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது காரணமே அவர் தான். செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து உன்னை கெடுத்து வச்சிருக்காரு. 2 பேரும் சேர்ந்து மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொஞ்சமாவது நிம்மதியா இருங்க. நானும் கொஞ்சம் இங்கே நிம்மதியாக இருக்கட்டும். இப்படியே விட்டேன்னா நான் மூச்சு முட்டையை செத்து போயிடுவேன். பண்ண மாட்டேன்.